இது தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டமா அல்லது மாபெரும் மாநாடா என்று சொல்லுகிற வகையில் நடைபெறுகிற மாபெரும் தேர்தல் பரப்புரை கூட்டம். தேசிய ஜனநாயக கூட்டணியின் பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் அன்பிற்குரிய தம்பி சி அன்புமணி அவர்களை ஆதரித்து நடைபெறுகிற இந்த தேர்தல் பரப்புரை கூட்டத்தினுடைய தலைவர், நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர், மத்திய அரசின் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்து செயற்கரிய திட்டங்களை எல்லாம் நிறைவேற்றிய சாதனை அமைச்சர் என்று போற்றப்படுகிற நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் மரியாதைக்குரிய மருத்துவர் சென்னை அன்புமணி அவர்களே, இந்த தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் அரிய கருத்துக்களை உங்களையெல்லாம் எடுத்துக்காட்டாக முன்வைத்து வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதற்காக வந்திருக்கிறேன். தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சிக்கு புத்துயிர் ஊட்டி இருக்கிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழ்நாடு தலைவர், காவல்துறையினுடைய சிறந்த அதிகாரி என்று கர்நாடக மக்களால் போற்றப்படுகிற பெருமைக்குரிய annamalai IPS அவர்களே, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக பணியாற்றியவர், மூத்த அரசியல் தலைவர், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக நிதி அமைச்சராக இருந்து புரட்சி தலைவர் அவர்களுக்கு பக்கபலமாக இருந்த மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய ஓ பன்னீர்செல்வம் அவர்களே, இன்னும் சில மணித்துளிகளில் வர இருக்கிற தனக்குள்ளே ஒரு தனி பாதையை வகுத்து மிக சிறப்பாக செயலாற்றி வருகிற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் மரியாதைக்குரிய சகோதரர் TTV Dinakaran அவர்களே, தமிழ்நாட்டில் பாரம்பரிய அரசியலுக்கு சொந்தக்காரராக தன்னுடைய தந்தை வழியில் மிக சிறப்பாக செயலாற்றி வருகிற எளிமையின் சின்னமாக, ஒரு அடக்கத்திற்கு சொந்தமான தலைவராக, தொடர்ந்து நாடாளுமன்ற உறுப்பினராக மத்திய அமைச்சராக இருந்து சாதனை படைத்திட்ட தமிழ் மாநில காங்கிரசுடைய தலைவர் பெருமதிப்பிற்குரிய GK Vasan அவர்களே, இந்திய ஜனநாயக கட்சியின் சார்பிலே பங்கேற்க வருகை தர இருக்கிற பாரிவேந்தர் அவருடைய மகன் அன்பிற்குரிய தம்பி ரவி பச்சமுத்து அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கிற மரியாதைக்குரிய பாட்டாளி மக்கள் கட்சியின் முன்னாள் இளைஞரணி தலைவர், இன்றைய தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் அன்பிற்குரிய ஜான் பாண்டியன் அவர்களே, வருகைந்திருக்கிற முன்னாள் அமைச்சர் பெருமக்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற முன்னாள் இந்நாள் உறுப்பினர் பெருமக்கள், நேரம் கடந்து போச்சு, அதனால பெயர் சொல்றதுக்கு நேரம் இல்லை. வருகைந்திருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி உள்ளிட்ட நம்முடைய தோழமை கட்சியினுடைய மேடையில விட்டிருக்கிற தலைவர் பெருமக்களே, இங்கே கண்ணு கெட்டிய தூரம் வரை மாநாடு போல் காட்சியளிக்கிற இந்த தேர்தலில் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி தான் வெற்றி பெறப் போகிறது என்பதை நிரூபிப்பதற்காக கூடியிருக்கிற இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தில் பங்கேற்றிருக்கிற அருமை சகோதர சகோதரிகளே, தோழமை கட்சிகளின் செயல் வீரர்களே, உயிரினும் மேலான அன்பு பாட்டாளி சொந்தங்களே, ஊடக நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கு வணக்கம். உங்கள் அனைவரையும் நானும் ஒருமுறை வருக வருக என நெஞ்சார வரவேற்கிறேன். இந்த தேர்தல் பரப்புரை கூட்டத்தின் வாயிலாக விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் என்றாலும் இதில் வெற்றி பெறுவது நம்முடைய கூட்டணி தான், வேட்பாளர் அன்புமணிதான் என்பதை நிரூபிக்கிற கூட்டமாக இது அமைந்திருக்கிறது. உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். அதே நேரத்தில் இந்த தேர்தல் வெற்றியை உறுதி செய்யக்கூடியவர்கள் மேடையில் வீற்றிருக்கிற நம்முடைய தலைவர் பெருமக்கள். நாங்கள் எல்லாம் கிராமந்தோறும் சென்று வருகிறோம். அங்கே பெண்கள் சொல்லுகிறார்கள், இளைஞர்கள் சொல்லுகிறார்கள், நாடாளுமன்ற தேர்தலில் திமுக 40 வென்றாலும் அதை முறியடிக்கிற தேர்தலாக இந்த இடைத்தேர்தல் அமைந்திருக்கிறது, நாங்கள் வெற்றி பெற செய்வோம் என்று ஒரு மாற்றத்தை உண்டாக்குகிற தேர்தலாக இந்த இடைத்தேர்தல் அமைந்திருக்கிறது என்பதை நான் பெருமையோடு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இந்த இடைத்தேர்தல் மூலமாக உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புவது, தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் சமூக நீதியினுடைய பிறப்பிடமாக இருந்தாலும் கூட சமூக நீதியை மறைக்கிற, சமூக நீதியை அநீதியாக இருக்கிற கடந்த கால வரலாறுகள் நமக்கு சுட்டிக்காட்டி கொண்டிருக்கிறது. நான் கூட சட்டமன்றத்திலே சொன்னேன், இங்கே மிக பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு, வன்னியர்கள் மட்டுமல்ல, மிக பிற்படுத்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், பட்டியலின மக்கள், பழங்குடியின மக்கள் எல்லோருக்கும் சரியான இடஒதுக்கீடு கிடைக்கப்படுகிறதா, வழங்கப்படுகிறதா என்பதை வெள்ளை அறிக்கையின் வாயிலாக பட்டியலிட்டு வழங்க வேண்டும் என்று நீண்ட நேரம் எடுத்து சொன்னோம். அதெல்லாம் அரசு பதிலளிக்கவில்லை. ஆகவே சமூக நீதிக்கு அநீதி அளிக்கிற காலமாக இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. நேற்று முதல் நாள் கூட ஒரு செய்தி அரசாணையை பார்த்திருப்பீர்கள். நான் அதிக நேரம் பேச விரும்பவில்லை, தலைவர்கள் நிறைய பேசியிருக்கின்ற காரணத்தால் இங்கே வந்திருக்கிறவங்கள் அனைவரையும் நான் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்வதெல்லாம், நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு தமிழ்நாட்டில் மாற்றத்தை உண்டாக்குகிற தேர்தலாக இந்த தேர்தல் அமைய வேண்டும், அமைய வேண்டும். அதற்கு வந்திருக்கிற நீங்கள் எல்லாம் மாம்பழம் சின்னத்திற்கு வாக்களிப்பீர்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் உங்களை கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த கூட்டம் முடிந்த பிறகு இங்கே நம்முடைய தலைவர் பெருமக்கள் என்ன சொல்லுகிறார்களோ அதையெல்லாம் கேட்டு உற்சாகத்தோடு நீங்கள் விரைந்து செல்ல வேண்டும். நாளை முதல் 4 நாட்கள் இரவு பகலாக கண்துஞ்சாமல் வாக்கு சேகரிக்க வேண்டும், உழைக்க வேண்டும். உங்கள் அனைவரையும் அன்போடு வேண்டி விரும்பி கேட்டு மீண்டும் ஒரு முறை மேடையில் வீற்றிருக்கிற நம்முடைய கூட்டணியுடைய தலைவர்கள், செயல் வீரர்கள், முன்னோடி தலைவர்கள், இந்த கூட்டத்திற்கு பெருந்திரளாக வந்திருக்கிற உங்கள் அத்தனை பேரையும் வருக வருக என நெஞ்சார வரவேற்று அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
வரவேற்புரை நிகழ்த்திய மரியாதைக்குரிய கௌரவ தலைவர், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கௌரவ தலைவர் அண்ணன் GK மணி அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு, அடுத்து கூட்டணி கட்சிகளின் சார்பில் தமிழ் மாநில காங்கிரசுடைய மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய தசரதன் அவர்கள் இப்பொழுது உரையாற்றுவார்.
வணக்கத்திற்கும் மரியாதைக்கும் உரிய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலுடைய கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பினை ஏற்றிருக்கின்ற மரியாதைக்குரிய தமிழக மக்கள் செல்லமாக அழைக்கக்கூடிய மருத்துவர் சின்னையா அன்புமணி எம்பி அவர்களே, மற்றும் என்னை ஆளாக்கி இந்த மேடையிலே உங்கள் முன்னாடி நிறுத்தி அழகு பார்த்து மறைந்த எங்கள் மக்கள் தலைவர் மூப்பனாரினுடைய அருந்தவ புதல்வர் தஞ்சை தரணி தந்த காமராஜரனுடைய அடிச்சுவடை பின்பற்றி 10 ஆண்டு காலம் மத்திய அமைச்சராக இருந்தாலும் கரைபடாத கரத்துக்கு சொந்தக்காரரான மக்கள் தளபதி GK Vasan ஐயா அவர்களே, மரியாதைக்குரிய இந்த மேடையில் இருக்கின்ற தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவர்கள் முன்னாள் முதல்வர் OPS அவர்களே, TTV அவர்களே, ஐஜேகேனுடைய தலைவர் மரியாதைக்குரிய பாரிவேந்தர் அவர்களே, AC Shanmugam அவர்களே, ஜான் பாண்டியன் அவர்களே, இங்கே திரளாக வந்திருக்கின்ற தேவராதன் அவர்களே மற்றும் அனைத்து கட்சியினுடைய மாவட்ட தலைவர்கள், நிர்வாகிகளே, எனக்கு முன்னாடி அமர்ந்திருக்கின்ற நாளைய வேட்பாளர், வெற்றி வேட்பாளர், ஏழை பாங்காளர், விவசாய குடிமகன், உங்களில் ஒருவர் அன்புமணி சி அன்புமணி அவர்களை வெற்றி பெற செய்ய சூழலை ஏற்கின்ற இது தெற்கே இருக்கின்ற ஒரு சங்கமம். வங்கக்கடலா அரபிக்கடலும் இந்திய பெருங்கடலும் ஒன்றாக சேர்ந்தால் எப்படி இருக்குமோ அப்படி ஒரு கூட்டம் இங்கே கூடியிருக்கிறது என்று சொன்னால், இதை பார்த்த உடனே நம்முடைய எதிர்த்து நிற்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு தோல்வி முகத்துக்கு போய்விட்டோம் என்கின்ற எண்ணம் உருவாகும். வந்திருக்கிற நண்பர்களுக்கு ஒன்றை மட்டும் நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்ற நண்பர்களே, நான் பேசும்போதெல்லாம் சொல்வேன், இன்றைய திமுக அரசு நல்ல அரசா விடியா அரசு? விடியா அரசு என்றால் சாராயம் குடிக்க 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 சொல்லி இது ஒரு விடியா அரசாக இருந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய தமிழகத்திலே இருக்கின்ற விழுப்புரம் மாவட்டத்திலே அண்மையிலே கடந்த ஆண்டு 23-25 பேர் செத்திருக்கிறார்கள். அத்தனை பேரும் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள். அண்மையிலே கள்ளக்குறிச்சியிலே அந்த சாராயம் குடித்து இறந்தவர்கள் கிட்டத்தட்ட 65 பேர்கள். மக்கள் தலைவர் ஐயா அந்த செய்தியை பார்த்தவுடனே காலை 8 மணிக்கு தொலைபேசியில் பேசி நாம் அங்கே முதலிலே செல்ல வேண்டும் என்று குரல் கொடுத்தவர். நாங்கள் அங்கே சென்று போய் பார்த்த பொழுது கிட்டத்தட்ட 55 பேருக்கு மேல இந்த அரசு மூலியமாக தாழ்த்தப்பட்ட மக்கள் இறந்திருக்கிறாங்க. டோட்டலா கிட்டத்தட்ட 100 பேர் இந்த தமிழகத்தினுடைய ஏழை எளிய பாட்டாளி மக்கள் கட்சி, தாலி அறுக்கப்பட்ட கட்சி இந்த தேவையான தமிழ்நாட்டுக்கு என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அந்த அராஜக ஆட்சி, இந்த கொலை கொள்ளை ஆட்சி ஒழிய வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வேட்பாளர் சி அன்புமணி அவர்களை மாம்பழ சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று வாய்ப்பளித்த உங்களுக்கு நன்றி கூறி முடிக்கின்றேன். அன்பு வணக்கம். ஜெய்ஹிந்த்.
மேடையில பின்னாடி நிக்க வேண்டாம், தயவு செய்து எல்லாரும் உட்காரணும். இங்கே பின்புறம் மேடையில் நிற்கக்கூடியதை தயவு செய்து தவிர்க்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்து மிக ஒரு முக்கியமான நிகழ்வு, தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய பிரச்சார கூட்டத்தில் நமது அன்பான அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்து இந்த பிரச்சார கூட்டத்தை சிறப்பித்து எழுச்சியுரை நிகழ்த்தக்கூடிய நமது கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு சிறப்பு செய்யக்கூடிய இப்பொழுது நிகழ்வு துவங்குகிறது. முதலாவதாக பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய annamalai அவர்களுக்கு நமது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு சால்வை அணிவித்து அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார்.
மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் OPS அவர்களுக்கு நமது கட்சியினுடைய தலைவர் சின்னையா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சால்வை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள். அதே போன்று அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அன்புக்குரிய அண்ணன் TTV Dinakaran அவர்களுக்கு நமது சின்னையா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சால்வை அணிவித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து தமிழ் மாநில காங்கிரஸ் மரியாதைக்குரிய அண்ணன் GK Vasan அவர்களுக்கு நமது சின்னையா அவர்கள் சால்வை அணிவித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து இந்திய தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய ஜான் பாண்டியன் அவர்களுக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சால்வை அணிவித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று இந்திய ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய ரவி பச்சமுத்து அவர்களுக்கு நமது சின்னையா அவர்கள் சால்வை அணிவித்து சிறப்பித்திருக்கிறார்கள்.
இதுக்கு மேல என்னால இறங்க முடியாது கொடியா.
தமிழகத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மேலவை நிர்வாகி மரியாதைக்குரிய சுதாகர் ரெட்டி சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடிய சுதாகர் ரெட்டி அவர்களுக்கு மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர் அண்ணன் வைத்திலிங்கம் அவர்களுக்கு நமது தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சால்வை அணிவித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அண்ணன் ஏஜி சம்பத் அவர்களுக்கு நமது சின்னையா அவர்கள், அண்ணன் ஏழுமலை அவர்களுக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சால்வை அணிவித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அண்ணன் ஏஜி சம்பத் அவர்களுக்கு இந்த பகுதியை சார்ந்தவர் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உதயசூரியனில் கொடுத்த கோவிந்தசாமி அவருடைய மகன் ஏஜி சம்பத் அவர்களுக்கு மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சால்வை அணிவித்து அண்ணன் செந்தமிழன் மரியாதைக்குரிய அண்ணன் செந்தமிழன் அவர்களுக்கு நமது அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சால்வை அணிவித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். முன்னாள் அன்பிற்குரிய அண்ணன் தசரதன் அவர்களுக்கு அன்பிற்குரிய அண்ணன் கணபதி அவர்களுக்கு நமது சின்னையா அவர்கள் சால்வை அணிவித்து சிறப்பிக்கிறார்கள். ஆனா அடுத்து அடுத்து.
அடிச்சுட்டு போக போதாது, திருப்பிட்டு போயிருக்குது.